கண்டத்தின் விடுதலை வரலாற்றில் இந்தியாவின் விடுதலைக்காக 2 ஆயுள் தண்டனை பெற்ற வள்ளல் வஉசி பிறந்த பூமி இந்த பூமி. எனக்கு தெரிந்து தமிழின் சிகரங்களை தொட்டு ஒரு வழக்கறிஞராக தொழில் நடத்தி இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் அஜய் கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்களேன் வண்டி, அந்த இதை என்ஜின் ஓடிட்டு இருக்கு. இந்திய விடுதலை வரலாற்றில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய வல்லாதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர நீல திரைகடலில் கப்பல் விட்டவன் ராஜராஜ சோழனுக்கு பிறகு எங்கள் வள்ளல் வஉசி. மண்ணை காப்பதற்கு போராடி கடைசியில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்து மடிந்த தியாக மறவன் பிறந்த மண்ணில் கால் வைக்கும் பொழுதே என்னுடைய குருதி சூடாகிறது, என்னுடைய உணர்வுகள் கொந்தளிக்கின்றன. நான் இதை சுட்டிக்காட்டுவதற்கு காரணம், வள்ளல் வஉசி அடக்குமுறை சட்டத்தை ருசி பார்த்து சிறைச்சாலையில் செக்கிழுத்து அவர் பெற்றுத்தந்த சுதந்திரத்திற்கு இன்றைக்கு பேராபத்து வந்திருக்கிறது. இந்த ஆபத்து களையப்பட வேண்டும் என்பதை விட இந்த ஆபத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வெட்டி சாய்ப்பதற்கு வாக்காளர்கள் தயாராக வேண்டும். இதுவும் ஒரு வகையில் ஃப்ரீடம் ஃபைட், இதுவும் ஒரு வகையில் சுதந்திர போர் தான். இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற, 10 ஆண்டு காலமாக பரிபாலனம் செய்து கொண்டிருக்கின்ற பிஜேபி கட்சி இந்தியாவை இன்றைக்கு படு பாதாளத்தில் தள்ளி இருக்கிறது. நான் மாலையில் ஒட்டப்பிடாரத்திற்கு போக வேண்டும், புதியம்புத்தூருக்கு போக வேண்டும், ஸ்பிக் நகருக்கு போக வேண்டும், புதுக்கோட்டைக்கு போக வேண்டும் என்று ஆயத்தமாகி நான் புறப்படுகிற வேளையில் ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தில் 40 ஊர்களின் பெயரை இன்றைக்கு சைனா தன்னுடைய மொழியில் மொழி மாற்றி விட்டான். இன்றைக்கு மீண்டும் 40 ஊர்களை சீன மொழியிலே மொழிமாற்றம் செய்கிற வேலையை சைனா இன்றைக்கு பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறது. இது அநியாயம், இதை திரும்ப பெறுங்கள் என்று சொல்லுவதற்கு கூட இன்றைக்கு இருக்கிற பிஜேபி ஆட்சியில் இருக்கிற எவனுக்கும் முதுகெலும்பில்லை.
இந்த தேசத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் தான் அவர்கள். வஉசி செக்கிழுத்தான், வஉசி இந்த நாட்டில் மண்ணெண்ணெய் வியாபாரம் செய்தான், வஉசி நீல திரைக்கடலில் கப்பல் விட்டான். அந்தமான் சிறையில் இருந்த பொழுது அவருடைய குருநாதர் வீர சவர்கார் வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் காலடியில் விழுந்து கிடந்து மன்னிப்பு கேட்டான். இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் தான் வீர சவர்கார். அந்த வீர சவார்காருக்கு இன்றைக்கு டெல்லி பாராளுமன்ற முகப்பில் அவருடைய படத்தை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு கோட்சேவின் இந்தியாவை சிருஷ்டிப்பதற்கு இதுதான் தக்க நேரம் என்று ஒரு கும்பல் இன்றைக்கு திட்டமிட்டு வேலை செய்கிறது. அந்த கும்பலுக்கு இனிமேல் இந்தியாவில் இடமில்லை என்று தீர்ப்பளிக்க வேண்டிய வரலாற்று கடமை எந்த ஊரில் இருக்கிற வாக்காளர்களை விட ஒட்டப்பிடார வாக்காளர்களுக்கு அதிகம் இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். நமக்கு யார் மீதும் கோபதாபம் இல்லை. உழைத்தால் சோறு, உண்பது நாளி, உடுப்பவை ரெண்டு. நாம் போகும் பொழுது எதையாவது நாம் கொண்டு போக போகிறோமா? இல்லை. பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. இடையிற் குறித்த இச்செல்வம் எம்பிரான் தந்ததென்று கருதாமல் கொடுக்கறியாதிருக்கும் குலாமருக்கு என் சொல்லுவேன் என்று அழுதான் பட்டினத்தார். இன்றைக்கு இந்தியா ரெண்டு பணக்காரர்களின் கையில் சிக்கி இருக்கிறது. ஒருவனுடைய பெயர் அதானி, இன்னொருவனுடைய பெயர் அம்பானி. அம்பானி வீட்டு கல்யாணம், தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், 1000 கோடி ரூபாய் செலவு. இந்த மெனு என்பார்களே, பச்சடி, கிச்சடி, பொரியல், லட்டு, லாடு என்று அந்த மெனு மட்டும் 2000 மெனுக்கள். இந்தியா முழுவதும் இருந்து சமையல்காரர்கள் அங்கே படையெடுத்தார்கள். 1000 கோடி ரூபாய் செலவில் ஒரு பணக்காரன் இந்த நாட்டில் கல்யாணம் நடத்துகிறான். என்னுடைய தங்கை மகளுக்கு திருமணம் செய்து வைக்க 3 பவுன் தங்கம் வாங்கலாம் என்றால் இன்றைக்கு பவுன் 53,000 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு 3000 ரூபாய்க்கு ஒரு அபூர்வா சேலை, ஒரு பட்டு சேலை மாதிரி தோற்றமளிக்கிற சேலை எடுத்து, ஒரு கூரை புடவை எடுத்து, ஒரு சமூகதள கூடத்தில் ஒரு கல்யாணம் வைக்க வேண்டும் என்றாலும் 1 லட்சத்திற்கு மேல் ஆகும் என்றால் அந்த 1 லட்சத்திற்கும் உத்தரவாதம் இல்லாதவர்கள் தான் நீங்களும் நானும். இந்த நாட்டில் ஒரு பயல் 1000 கோடி ரூபாய்க்கு கல்யாணம் செய்கிறான். கர்நாடக மாநிலத்தில் ஜனார்த்தன ரெட்டி என்கிறவன் உட்காருவதற்கு தங்க நாற்காலியில் உட்காருகிறான்.
நானே இன்றைக்கு காலையில் ஒரு நண்பன் வீட்டுக்கு போனேன். என்னை உட்கார சொன்னார்கள். உட்கார்ந்தேன், கீழே விழுந்து விட்டேன். ஏன்னா பிளாஸ்டிக் சேர், 2 சேர் போட்டால் தான் நான் உட்கார முடியும். அண்ட் 2 சேர் போடுங்கன்னு நான் சொல்ல முடியாது. நான் ஒரு கெஸ்டா போறேன். தங்க நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறான் ஜனார்த்தன ரெட்டி. அவனுடைய மகள் திருமணத்திற்கான செலவு 600 கோடி. இதுதான் இன்றைக்கு இந்தியாவில் நடக்கிற சம்பவங்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நான் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை செல்வதற்கு
தாத்தா பெவிண்டு போகணும். அங்கே இருக்கா?
எனக்கு 1065 ரூபாய் இன்றைக்கு வாங்குக, 1565 ரூபாய் இன்றைக்கு கேட்கிறார்.
பெவிண்டு போகணும். பெவிண்டு பெவிண்டு போகணும். ஆமாம், அங்கே
அன்றைக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 965 ரூபாய் சீனியர் சிட்டிசன் என்ற வகையில் எனக்கு ஒரு சலுகை கிடைத்தது.
ஐயா பெவிண்டு போகணும். பெவிண்டு போமா தாத்தா?
அந்த சலுகையை ரத்து செய்தார்கள்.
பெவிண்டு
இன்னைக்கு 5 ஆண்டு காலம், 6 ஆண்டு காலமாக இன்றைக்கு 1565 ரூபாய் கொடுத்து நான் சென்னைக்கு பயணமாகிறேன்.
பெவிண்டு போகணும்.
எனக்கு வருவாய்க்கான வாசல் வேறு எதுவும் இல்லை.
பெவிண்டு
ஏதோ ஒரு செலிபிரிட்டி என்கிற நிலையில் ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க, ஒரு வீட்டை திறந்து வைக்க சென்னைக்கு அழைத்தால் சென்னைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் நாஞ்சில் சம்பத்திற்கு 10,000 ரூபாய் தேவைப்படுகிறது.
பெவிண்டு போமா தாத்தா? வாங்க.
நான் ஆடம்பரமாக செலவழிக்கிறவன் அல்ல, வரவில்லாமல் செலவு செய்வது எனக்கு உடன்பாடும் இல்லை. நான் பெரியாரை வாசித்தவன்.
இந்த பின்னாடி போமா
ஆனா இன்னைக்கு எங்க கொண்டு விட்டுட்டான்? இந்த நாட்டினுடைய தலைவருக்கு ட்ரெஸ் எவ்வளவு தெரியுமா?
தாத்தா? இந்த பின்னாடி போமா.
11.5 லட்சம் ரூபாய் அவன் போடுற ட்ரெஸ். ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சவன் தான் அவனுக்கு ட்ரெஸ் அடிச்சு விடுவான். அந்த இது ஷேப் பண்ணி கொடுப்பான், டிசைனர். அவனுக்கு சம்பளம் 5 லட்சம் ரூபாய். அவர் பறக்கிற விமானம் எவ்வளவு தெரியுமா? 8,000 கோடி. இந்த நாட்டில் கூழுக்கு உப்பில்லாமலும், இந்த நாட்டில் நோய்க்கு மருந்தில்லாமலும், இடம்பெற்று இடம்பெயர்வதற்கு வாய்ப்பில்லாமலும் சபிக்கப்பட்டிருக்கிற மக்கள் கோடி பேர். கொரோனா என்கிற கொள்ளை நோய் இந்த நாட்டில் வந்தது. வந்த காலகட்டத்தில் அண்ணன் ஸ்டாலின் அப்போதுதான் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மரணம் நம்முடைய வாசலில் வந்து நின்று வாவென்று நம்மை அழைத்தது. அன்றைக்கு ஒரு முதலமைச்சர் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி.
ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் பல பேர் அகால மரணத்தை சந்தித்தார்கள். ஸ்டாலின் முதலமைச்சரானார். தலைமைச் செயலாளர் இறையன்பை கூப்பிட்டார். இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது உபாயம் இருக்கிறதா என்று கேட்டார். இறையன்பு சொன்னார், 120 ஆண்டு காலம் ராமானுஜர் வாழ்ந்த ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு ஆக்சிஜன் தொழிற்சாலை இருக்கிறது. அங்கே உற்பத்தி செய்யக்கூடிய ஆக்சிஜன் அண்டை மாநிலமான ஆந்திராவிற்கு போகிறது. அதை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்று கேளுங்கள் என்று இறையன்பு சொன்னார். அண்ணன் ஸ்டாலின் நாடாளும் பிரதமருக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை ஏற்று ஆந்திராவுக்கு போய்க் கொண்டிருந்த ஆக்சிஜன் தமிழ்நாட்டு மக்களின் சிகிச்சைக்கு கிடைத்தது. ஸ்டாலின் என்ன செய்தார்னு பல பேர் கேட்டுருவான். திருக்கழுக்குன்றம் இடத்தில் ஒன்றிய அரசுக்கு சொந்தமான ஒரு ஆக்சிஜன் தொழிற்சாலை இருக்கிறது. அண்ணன் ஸ்டாலினுக்கு தகவல் கிடைத்தது, அங்க ஆக்சிஜன் உற்பத்தியே நடக்கவில்லை என்று. திடுதிப்பென்று ஒரு முதலமைச்சர் அந்த ஆலைக்கு சென்று அதனுடைய நிர்வாகியை சந்தித்து, அவன் 2.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான், இங்க ஏன் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகவில்லை, உற்பத்தியை செய்வதற்கு முதலமைச்சர் என்ற நிலையில உங்களுக்கு நான் ஏதாவது உதவிடுமான்னு கேட்டார். அவன் ஆடிட்டான், அலறிட்டான். பிறகு அந்த ஆலையில ஆக்சிஜன் உற்பத்தி செய்வதற்கான ஏற்பாடு நடந்தது. ஒரு கொரோனா என்கிற கொள்ளை நோய் பாதித்த காலத்தில் தம்பிக்கு வந்தால் கூட அண்ணன் அவனிடத்தில் பேச தயங்கினான்.